பிக் பாஸ், என்னால் இதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாது. தயவு செஞ்சு சொல்கிறேன், ப்ளீஸ் என்னை கன்வென்ஷன் ஹாலுக்கு கூப்பிட்டு என்னை விட்டு. என்னால் இங்கே இருக்க முடியாது. ப்ளீஸ் உங்கள் காலில் வேணாலும் விழுறேன், என்னால் இங்கே இதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாது. என்னை கூப்பிடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இப்போவே கூப்பிடுங்க, என்னால் முடியல. இங்கே பண்ணுறவங்களுக்கெல்லாம் குத்தம் இல்லை. சிம்பத்தி காட்டலாதிர. நல்லா நல்லா ஒண்ணும் தெரியாத பாப்பா போட்டு காப்பாத்த மாதிரி நீ நடிக்காத, சரியா?
ஏய், நான் பேசுறது நீ பேசலையா அரோரா?
இந்த மாதிரி புத்தி எனக்கு கிடையாது.
சரி, நான் உன்கிட்ட பேசலமா, வாய் மூடு.
நீ பேசாத. நீ பேசுன எனக்கு என்ன, பேசுன எனக்கு என்ன? பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு நான் இன்னைக்கு போயிடுவேன். ஒருவேளை நான் சிம்பத்திக்காக இல்லை, எனக்கு இந்த மாதிரி வலிச்ச அழுகை யாரும் சிம்பத்தி நினைக்க வேணாம். நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். என்னால் அவ்வளோ வரையும் இங்கே இருந்தாலும் கிடையாது, ஓகேவா? நான் நிறைய பார்த்துட்டேன். நான் சொல்கிறேன், நான் மனசார சொல்கிறேன், என் மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன். நான் வந்து யார் பற்றியும் பின்னாடி முன்னாடி பேசலை, இவங்க இவங்கன்னு பிரித்து பேசல. இன்னும் எத்தனை வாட்டி உங்க நான் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு அழுந்திருப்பேக்கா உங்ககிட்ட. ஒவ்வொரு டைம் நான் சாப்பாடுக்கு பிச்சை எடுத்திருக்கேன். நாங்கள் எல்லாம் சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்குக்கா நான் சொல்லியிருக்கேன். இதை ஒவ்வொருத்தங்க சிம்பத்தின்னு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம், நடிப்புன்னு எடுத்துக்கினாலும் எடுத்துக்கலாம். அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது.